வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ எல்லாரோட கவனமுமே வந்து சிவகங்கை அஜித்குமாரோட லாக்அப் டெத் கேஸ் மேலே தான் வந்து இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த புகார் கொடுத்த நிக்கிதா அப்படின்ற நபர் யாரு, உண்மையாகவே வந்து அவங்க வந்து அப்பாவி தானா இல்லை வந்து ஒரு குற்ற பின்னணி கொண்டவங்களா அப்படின்ற மாதிரியும், இதுக்கெல்லாம் நடுவில் அஜித்குமாரோட தம்பியான நவீன் அவருமே வந்து போலீஸ் மேலே வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அதாவது போலீஸ் என்னையுமே அடிச்சாங்க, என்னால் இப்போ அவங்க அடிச்சதுனால காலை வந்து ஊனி நடக்கவே முடியல, என் காலில் வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட்டும் ஆயிருக்காரு. என்னதான்ப்பா நடக்குது இந்த அஜித்குமார் கேஸ்ல, உண்மையாவே என்ன நடந்தது அப்படின்றத சீக்கிரமா விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க டைம்ல இந்த 4 வருஷ ஆட்சி காலத்துல, அதாவது திமுகவோட 4 வருஷ ஆட்சி காலத்துல போலீஸால வந்து இறந்தவங்களோட, அதாவது லாக்அப் டெத்ல இறந்தவங்களோட உண்மையான எண்ணிக்கை என்ன அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இதுக்கு நடுவுல இப்ப டெக்னாலஜி அதிகமா வளர்ந்துருச்சு, ஏன் உண்மையை வந்து கண்டறியக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கேசஸ்ல வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இது எல்லாத்துக்கான பதிலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. Sivaganga அஜித்குமாரோட லாக்அப் டெத் கேஸ்ல இப்ப எல்லாருமே வந்து ரொம்பவே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு கேஸா மாறிடுச்சு. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவமாகவும் இது இருந்துட்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, புகார் கொடுத்த அந்த நிக்கிதா அப்படின்ற நபர் வந்து உண்மையாவே வந்து அந்த நகையை தொலைஞ்சு போச்சுன்னு தான் சொல்றாங்களா, இல்ல அவங்க மேல வந்து நாளுக்கு நாள் குற்ற பின்னணி இருக்கக்கூடிய கேசஸ்லாம் வந்து அவங்க மேல நிறைய புகார்கள் வந்துகிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி கேள்விகளுக்கு நடுவுல இப்ப அஜித்குமாரோட தம்பியுமே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் மேல ஒரு கேஸ் கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, போலீஸ் என்னையுமே தாக்கியிருந்தாங்க, அவங்க அடிச்சதுனால என்னோட கால் வந்து பாத்தீங்கன்னா என்னால தரையில வச்சு நடக்கவே முடியல, என் காலில் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவருமே ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இல்லை இப்போ நீங்க கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கீங்க அப்படின்னு வீட்டுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நிக்கிதா ஒரு பக்கம் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் சேனல்ஸ்க்குலாம் இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா, ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குது, யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு கேஸ் வந்து பரபரப்பா பேசப்படுதுன்னா அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து எப்படியாவது அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து அதை சென்சேஷனல் ஆக்கி அவங்களுக்கு வியூஸ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. ஆனா இது எல்லாமே நிக்கிதா சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யா அப்படின்றதெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, அதாவது சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உண்மை என்ன அப்படின்றத வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கு மத்தியில இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்துல, திமுகவோட ஆட்சி காலத்துல வந்து லாக்அப் மரணங்கள் மட்டும் எவ்வளவு நடந்திருக்கு. ஏன்னா போலீஸோட அதிகார வன்மத்தினால, அதிகார அட்ராசிட்டிஸ்னால பொதுமக்கள், முக்கியமா வந்து ஏழை எளிய மக்கள், பலம் அதிகம் இல்லாத மக்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அஜித்குமார் கேஸ் நடந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 25 லாக்அப் டெத்துகள் வந்து இந்த ஒரு 4 ஆண்டுகள் ஆட்சியிலேயே வந்து திமுக ஆட்சி காலத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலே இந்த 4 ஆண்டு காலங்கள்ல திமுக ஆட்சி காலத்துல லாக்அப் மரணங்களோட எண்ணிக்கை அப்படின்றது 31ன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி லாக்அப் மரணங்களை வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு யாரு அப்படின்னா மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பு தான் இதுக்கான டேட்டாஸ் தான் கலெக்ட் பண்ணுவாங்க. அதுல லாயர் ஹென்றி தீபன் அப்படின்றவர் தான் தலைமை வகிக்கிறாரு. அவரை வந்து லாயரா மட்டும் இல்லாம ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாவுமே இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி போலீஸால லாக்அப் மரணம் அடையவங்களோட எண்ணிக்கை என்ன, அவங்க குடும்பத்துக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கு, அவங்க நேரடியா அந்த குடும்பத்துக்கிட்டேயே போய் பேசி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றதுல வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணதுல இந்த 4 ஆண்டுகள்ல திமுகவோட ஆட்சி காலத்துல 31 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மரணங்கள்ல மட்டும் கவுண்ட் தான். 2021ல 4 பேரு, 2022ல 11 பேரு, 2023ல ஒரு நபர், 2024ல 10 பேரு, இப்ப 2025 தொடங்கி இந்த 6 மாதங்கள்ல மட்டுமே 5 பேரு போலீஸால தாக்கப்பட்டு லாக்அப் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுல அந்த ஒரு டேட்டால வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி போலீஸோட சித்திரவதையினால, அவங்களோட தாக்குதல்னால, போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த கொடுமைகள்னால நிறைய பேர் அவங்க கை கால்களை இழந்திருக்காங்க, அவங்களோட கண்ணு பறி போயிருக்கு, அவங்களோட பற்களை வந்து பிடுங்கியிருக்காங்க, அவங்க உடம்புல நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாவுமே வந்து அந்த நபர்கள் பல பேர், லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அப்படி நம்ம வந்து கணக்கெடுத்தோம் அப்படின்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு தகவலை வந்து அவங்க பகிர்றாங்க. ஏன்னா போலீஸோட கஸ்டடியில போகிறோம் அப்படின்னாலே ஒரு பயம் உண்டாகிறது. நார்மலா ஒரு திருட்டு கேஸுக்கு போனாலே அவங்க அடிக்கிற அடியில அந்த நகையை நம்ம திருடல அப்படின்னாலுமே அந்த அடி வாங்கக்கூடாது, அந்த வலி நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. ஸோ அப்படி வந்து போலீஸ்க்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி அப்பாவி பொதுமக்கள் மேலதான் இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்குது. மிருகங்கள் கூட இந்த மாதிரி வந்து தாக்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்கும் போல. ஆனா இந்த மனித மிருகங்களாக இருக்கக்கூடிய போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அராஜகத்துல ஈடுபடுறாங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு அப்படின்றது சட்டப்பிரிவுகள் இல்லை. அதாவது இந்த லாக்அப் மர்டர்லாம் நடக்குது அப்படின்றப்ப அதுக்காக தனியா சட்டப்பிரிவுகள் கிடையாது. அதனாலதான் இந்த மாதிரி லாக்அப் மர்டர் நடந்தா அது கொலை வழக்கா மாத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, கேஸை கொண்டு போறாங்க. ஸோ ப்ராப்பரா இதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் போலீஸோட இந்த அராஜகம் அப்படின்றது வந்து தடுக்கப்படும் அப்படின்றது நிறைய பேரோட கோரிக்கைகளாவே இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இப்ப டெக்னாலஜி தான் வளர்ந்துருச்சேப்பா, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு ட்ரூத் டிடெக்டரை வந்து யூஸ் பண்ணலாமே. அதாவது அந்த நபர்கிட்ட பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாரா அப்படின்னு அனலைஸ் பண்றதுக்கு அந்த ஒரு டெஸ்ட் இருக்குல்ல, அதை எடுக்கலாமே, ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, இவங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தா எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. அப்படி இருக்கும் போது இவங்க எப்படி இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுக்க போறாங்க? ஏன்னா இந்த டெஸ்ட்டுக்கு கோர்ட்டோட பெர்மிஷன் அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒண்ணு. கோர்ட் பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியும். அப்படி இருக்கும் போது இவங்க எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. இந்த மாதிரி டெஸ்ட்டுக்காக கோர்ட்டுக்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்குற அளவுக்கு வெயிட் பண்ணி அதுக்கு அவங்க பெர்மிஷன் வாங்கி இது உண்மையா பொய்யா, அவன் பொய் சொல்றானா உண்மை சொல்றானா எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. இந்த ஒரு டெஸ்ட்டை எடுக்கிறதுக்கு 3 விதமான டெக்னிக்ஸை வந்து யூஸ் பண்றாங்க. அதாவது நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், ஒரு நபர் வந்து பொய் சொல்றாரா உண்மை சொல்றாரா அப்படின்றத டிடெக்ட் பண்றதுக்காக அவர் உடம்புல வந்து நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணி அனஸ்தீசியா கொடுத்து நிறைய கேள்விகளை வந்து கேட்பாங்க. அப்ப அவரை வந்து உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்றத அந்த டிவைஸ் வந்து காட்டி கொடுத்துரும் அப்படின்றது. அந்த மாதிரி டிவைஸை தான் வந்து நார்கோ அனாலிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அனஸ்தீசியா கொடுத்து உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான டெக்னிக் பேரு நார்கோ அனாலிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா பாலிகேப் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது லைவ் டிடெக்டர். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒரு லைவ் டிடெக்டரை அந்த பர்சன் உடம்புல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவருக்கு வரக்கூடிய பிளட் ஃப்ளோ, ஹார்ட் பீட் எந்த மாதிரி துடிக்குது கேள்விகள் கேட்கும் போது, அவர் உடம்புல எந்த அளவுக்கு வேர்வை வந்து வருது அப்படின்றதெல்லாம் டிடெக்ட் பண்ணி தான் அவர் உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்றத இந்த பாலிகேப் முறையில கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு முறை என்ன அப்படின்னா பிரைன் மேப்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்கு P300 அந்த பிரைன் வேவ்ஸை வச்சு அந்த வேவ்ஸ் வந்து பொய் சொல்லுதா உண்மை சொல்லுதா அப்படின்றத டெக்னிக்கலா வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது எல்லாத்துக்குமே கோர்ட்டோட பெர்மிஷன் வேணும். இன்னொரு பக்கம் வந்து இது எந்த மாதிரி கேசஸ்ல வந்து இந்த ஒரு விஷயம்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ், டெரரிசம்ல இருக்கக்கூடிய கேசஸ்ல, மர்டர், முக்கியமான திருட்டு சம்பவங்கள்ல தான் இந்த ஒரு முறைகளை வந்து பயன்படுத்தப்படும். ஆனா இந்த முறைகளை பயன்படுத்துறதுக்கு அந்த ஒரு பர்சன் கிட்ட ப்ராப்பரா பெர்மிஷனுமே கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த நபர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா இந்த டெஸ்ட் எடுக்க முடியாது. முதல் விஷயம் கோர்ட்டு கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இன்னொரு விஷயம் வந்து அந்த பர்சன் கிட்டேயே ஃபர்ஸ்ட் நீங்க பெர்மிஷன் கேட்கணும், உன்னை இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்க போறோம், உனக்கு வந்து அது ஓகேவா அப்படின்றது. அந்த ஆள் அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் இந்த டெஸ்ட்டை எடுக்க முடியும். ஏன்னா சில சமயங்கள்ல அனஸ்தீசியா கொடுக்கும் போது சப்போஸ் அந்த பர்சனுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அவர் இந்த டெஸ்ட் எடுக்கும் போது இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து டிஃபிகல்டிஸ் இருக்கிறதுனால தான் இந்த டெக்னாலஜிஸை அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ், இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜில இந்த மாதிரி டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்ற சமயத்துல அதுக்கான சொல்யூஷன் என்ன கண்டுபிடிச்சு அந்த மாதிரி டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி மரணங்களை தடுத்தோம் அப்படின்னாலே போலீஸோட அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் குறையும் அப்படின்றது தான் பல பேரோட கருத்துக்களா இருக்கு. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி போலீஸ் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எப்படி பாக்குறீங்க? இப்ப போலீஸ் மேல உங்களோட பார்வை என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, is bye from Divya.